ரெடியாக்கா?
9 కనబడుతున్నారు.
ஆ Ready ready take action.
அண்ணா எட்ட வச்சு.
Start camera.
எனக்கு சரக்கு அடிக்கிற பழக்கமே இல்லைன்னு சொன்னா ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் தேவையில்லாத கட்டுக்கதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆ
இப்படி வந்து இங்க சொல்லிட்டு இங்க திரும்பி இங்க சொல்லிட்டு டைலாக்க இங்க இருந்து மூவ் பண்றப்ப அக்கா நீங்க இப்படியே இப்படி போயிருங்க. அவன் கூடவே போயிட்டு மறுபடியும் அங்க திரும்பி இப்படி சொல்லுவான்.
ம் ஆ சரி.
சரக்கு அடிக்கிற பழமே இல்லைன்னு சொன்னா ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
பழம் இல்லடா பழக்கம்.
தேவையில்லாத கட்டுக்கதை ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க? ஓகே.
ஆ ready ready
ம்
Start camera.
take action.
எனக்கு சரக்கு அடிக்கிற பழக்கமே இல்லைன்னு சொன்னா ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் தேவையில்லாத கட்டுக்கதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
நல்லா திரும்பணும், நல்லா திரும்பணும், இப்படி திரும்பணும்.
நல்லா திரும்பணுமா? உன்னை தானே பார்க்கணும். இப்போ இப்படிதான் வரணும்.
ஆமா
ஃபோன் கேமரா
கேமரா வரணும். ஓகே, நீ திரும்பணும், நீ
Camera కెమెరాతో నువ్వు
நான் ஏன்டா
போயிடு.
పెట్టుకోక
திரும்பணும்?
ஏன் தேவையில்லாத கட்டுக்கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அப்படி திரும்பி நல்லா
ஆ அப்படி
తిరగబడి మాట్లాడేట్టుగా.
சொல்லு.
அப்படி திரும்பணுமா?
ஆக்ஷன்
எனக்கு சரக்கு அடிக்கிற பழக்கமே இல்லைன்னு சொன்னா ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் தேவையில்லாத கட்டுக்கதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆக்ஷன்
యాక్షన్.
எனக்கு சரக்கு அடிக்கிற பழக்கமே இல்லைன்னு சொன்னா ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் தேவையில்லாத கட்டுக்கதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆக்ஷன்.
எனக்கு சரக்கு அடிக்கிற பழக்கமே இல்லைன்னு சொன்னா ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் தேவையில்லாத கட்டுக்கதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? எப்பா ஏய் சீக்கிரம் முடி. அது சின்ன சின்ன டைலாக் நான் ஒரு நாளைக்கெல்லாம் பண்ண முடியாது. சும்மா சும்மா எனக்கு சாரி கட்டுது
ம்
சரி ஆடும், பொழுது போகிறது, பாத்துக்கலாம்.
கடுப்பாகுது ரொம்ப நேரம். அதனால சீக்கிரமா வரேன்னு சொல்றேன். லேட்டாகவும்.
அவன் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வரணும்னா நீ பேசுற.
புரியுதாக்கா? நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்தா ஹாஃப் டே ஸ்லீப் ஓகே. 1 மணிக்கெல்லாம் ஏந்துக்கலாம்.
டே டே டுபாக்கார், டென்ஷன் படுத்தாத, இங்க போயின்னு இருக்குது.
சரி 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 சரி. ஆடும். இப்ப என்னன்னா உண்மையா பொய்யானும் போது, உண்மையா பொய்யானும் போது இப்படி திரும்பணும்.
சர்க்குன்னு. ஓ ஓகே.
டக்குன்னு திரும்பணும்.
பொய்யா அப்படின்னு கை இப்படி நீட்டும் போது இப்படி திரும்பிடணும்.
ஆ ஆ சரி ரெடி.
ம்
ஒரு நிமிஷம் இருக்கும்.
அப்படின்னா இந்த அப்படியே வெளிச்சம் அடிக்குது,
பரவாயில்ல, எடுங்க பார்ப்போம்.
இருட்டு. ஆனா
சர்க்குன்னு வருது.
ஆனா இதுதான், இது ஒரு மிஸ்டேக் தான்.
எந்த மிஸ்டேக்கு?
என்ன பண்ணலாம், எனக்கு இன்னும் இறங்கலையா?
இப்போ நாளைக்குன்ற மாதிரி போகுது.
இல்ல அந்த பொண்ணு சொல்லும் போது இந்த மேகம்லாம் இருட்டா இருக்கிற ரூம் மாதிரி தானே இருக்கு. எனக்கு நான் இது கரெக்டா வரும்னு தோணுது.
கரெக்டாக வரும்னு தோணுதா? சரிடா பண்ணி பார்ப்போம்.
ஏன்னா இருட்டா இருக்குல்ல,
அப்போ லைட் ஆஃப் பண்ணி தான் நீ எடுத்தோம். இப்போ கொஞ்சம் பிளார் அடிக்கும்ன்றாங்க.
நேரம் அடிக்குந்தா தெரியுதுதான். என்ன பண்றது, எல்லாருக்கும் ஏதோ ஒரு சுச்சுவேஷன், ஒன்றும் பண்ண முடியல. எடுத்து பார்க்கலாமா?
என்னால் தான் லேட் ஆயிடுச்சு தானே.
எடுத்து பார்க்கலாமா?
எடுத்து பாரு, எடுத்து பாரு, நல்லா வரும், நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.
ஒர்க் அவுட் ஆகலைன்னா
நான் சேலஞ்ச் பண்றேன்.
சரி ஓகே, அக்கா சொல்றாங்க, அக்காவுக்கோசரம் வா. உண்மைன்னு சொல்லிட்டுல அடுத்து என்ன நான் என்ன சொல்றேன்னா, என்ன தானே எடுக்கிறீங்க, அந்த பொண்ணை ஏன் எடுக்கிறீங்க?
ம் ம் ம்
அப்ப என்ன பண்ணீங்கன்னா அங்க நில்லுங்க, அங்க நிக்கிறீங்களா, என்ன எடுங்க, என்ன எடுத்துட்டு நீங்க நான் இங்க போகும்போது இங்கிருந்து இப்படி கிட்ட வந்துருக்கணும்.
ம்
எப்படி சொல்றேன்னா, இதோ இங்கிருந்து இப்படி போய் இப்படி கிட்ட அப்படி வந்துடணுன்ற,
இப்படி வரணும்க்கா, இப்படி வரணும்.
ம் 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 ம்.
புரியுதுங்களா?
இந்த கொடி கயிறு தான் லொகேஷன்.
போயிது போது சீக்கிரம் சொல்லு.
இல்ல லொகேஷன் இப்படி வச்சுக்கலாமா?
அப்படின்னு பாத்திரலாம். போயிது போது சீக்கிரம் சொல்லு அப்படின்னுலாம் செட் ஆயிரும்.
லொகேஷனு லொகேஷனு லொகேஷன் இப்படி வச்சுக்கலாமா?
இருக்கட்டும் அண்ணா, இப்போ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா அந்த பாவாடை ஜட்டி
ஆக்ஷன்.
உங்க அப்பா இனிமே குடிக்க மாட்டேன்னு உன் கையிலயும் உங்க அம்மா கையிலயும் பொய் சத்தியம் பண்ணுது உண்மையா பொய்யா?
ஓகே, இன்னும் டேக்கா?
பொய்து போது சீக்கிரம் சொல்லுன்னு சொல்லலாமா?
ம்
லைட்டா மேட்ச் ஆகும்.
எப்படியோ பண்ணு,
ஆமா, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி டைலாக மாத்தி போடலாம்.
ம்
ரெடியாக்கா?
ம் ஆக்ஷன்.
உங்க அப்பா இனிமே குடிக்கவே மாட்டேன்னு சொல்லி உன் கையிலயும் உங்க அப்பா உங்க அம்மா கையிலயும் உங்க அப்பா. ஓகே.
ஆக்ஷன்.
உங்க அப்பா இனிமே குடிக்கவே மாட்டேன்னு சொல்லி உன் கையிலயும் உங்க அம்மா கையிலயும் பொய் சத்தியம் பண்ணுது உண்மையா பொய்யா? பொய் சாரி,
அப்படியே போய்
போயிது போது சீக்கிரம்.
பொழுது போது சீக்கிரம் சொல்லு, பொழுது போது சீக்கிரமா சொல்லு. ஓகே. ஆ
அப்படி 12 மணிக்கு முடிக்கலாமா?
ஏய் இருடா.
ரெடி
ஆ அதை நான் பாத்துக்கிறேன்.
நீ ஷிஃப்ட்டு போன ஞாபகம் இருக்குதா?
ரெடி ஆக்ஷன்.
ம். உங்க அப்பா இனிமே குடிக்கவே மாட்டேன்னு சொல்லி உன் கையிலயும் உங்க அம்மா கையிலயும் பொய் சத்தியம் பண்ணுது உண்மையா பொய்யா? பொய்து போது சீக்கிரமா சொல்லு.
எப்பவுமே நீ ஈவினிங் டைம் வீடியோ எடுக்கிற மாதிரி வந்தா 2 மணிக்கு அந்த டைம் வந்து 2:30 மணிக்கு 2:30 மணிக்கு வந்தால் தான் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குது.
கண்கள் பேசும்.
சரி, இப்ப இதை பண்ணி பார்ப்போம் வர வரைக்கும்.
பண்ணலாம். இருட்டாக இருக்கிறதுனால தான் நான் பிளர் ஆகிடும், வீடியோ பிளர் ஆகும் தெரியுமா? இருட்டு டைமில் எடுத்தா
ஃபிளாஷ் லைட் இருக்குது, பார்த்துக்கலாம்.
என்னடா உனக்கு அவனே ஒத்துக்கிறான், நீ என்னடா நீ?
ஓ தெரிலக்கா. இப்போ நைட் டைம்ல நம்ம வீடியோ ஏதாவது ஃபோட்டோ எடுத்தா ஃபேஸ் பிளர்ராக தெரியும். அப்போ எடுத்து பிரோஜனம் இல்லாத மாதிரி தான்.
ம்
இங்கேருந்து ஃபிளாஷ் லைட்டோடு இப்படி இப்படி வருவேன், அவ்வளோதான்.
ம் ம்
அப்படியே வச்சு சரிங்களா? ம், அவ்வளோதான். இங்கே பாருங்க, நான் இப்போ தெரியும், நான் பாருங்க. ஓகேவா?
ம்
ஆன் பண்ணுங்க பார்ப்போம்.
ரெடி take action.
ம். உங்க அம்மாவை
இல்லைன்னா நீ அந்த டைலாக்
உன் அம்மாவை துன்புறுத்துவதற்காகத்தான் உங்க அப்பா டெய்லி சரக்கு வாங்கி குடிக்கிறாரு உண்மையா பொய்யா?
Okay, ready take action.
உன் அம்மாவை துன்புறுத்துவதற்காகத்தான் உங்க அப்பா டெய்லியும் சரக்கு வாங்கி குடிக்கிறாரு உண்மையா பொய்யா? இப்படி வா.
நீ இருக்கா
எதுவுமே பேசாத, வா எடு.
இப்படிதான். ஆ ஆ சொல்லு சொல்லு.
விஷயம் நான் சொல்கிறேன். இப்போ அந்த இதில் வந்து வீடியோ இருக்குதுல்ல, அந்த சீன் எப்படி கட் பண்ணுறாங்க அந்த மாதிரி கட் பண்ணுன்னு நான் சொல்கிறேன்.
ஆ ம் ம் நான் கட் பண்றேன்.
புரியுதா? எப்படி பண்ணலாம்?
அங்க வந்து இங்க வந்து உண்மைதான் உண்மை அப்படின்னு. ரெடியா?
உண்மைதான் உண்மை.
அது எப்படின்னா அந்த பெரிய உண்மைதான் உண்மை பயப்படுற மாதிரி பண்ணு.
வச்சு
உண்மைதான் உண்மை. One more, one more, same shot, one more. உண்மைதான் உண்மை. வாங்க கிட்ட வாங்க வாங்க.
ஐயோ, நான்
அக்கா இருக்கா மூஞ்ச மறிக்காத. எனவே இந்த இரண்டு முகங்களும் இந்த இரண்டாவது நாள் ஷூட்டை வெற்றிகரமாக முடிப்பதற்கு மிகவும் உதவியாக இருந்ததால் எங்களுடைய ACM cinema சேனலின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நல்லா சப்போர்ட் பண்ணாங்க நீட்டாக்கா, தேங்க்ஸ்க்கா.
வாழ்த்துக்கள்.
இது வரைக்கும் உங்களோட சப்போர்ட் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Okay okay, அப்புறம் அப்புறம் அப்புறம்.
Okay. ఏంటి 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 మనసా నాకే తెలియలు నిన్నే వీడు కలిసా ఓ.